Herbal soap பெரியவங்களுக்கு தான் யூஸ் பண்ண, 5 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்க தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி சின்னதாக பிரிண்ட் போட்டிருப்பாங்க. பட் என்னோட சோப்பில் வந்து அந்த மாதிரி கிடையாது. இந்த சோப் பார்த்தீங்கன்னா 1.5 வயசு குழந்தையிலேருந்து இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் நான் வாங்கியிருக்கேன். நான் புதுசாக ஒரு இனோவேட்டிவானது என்ன அப்படின்னா, வாழை இலையில வந்து நான் சோப்பு போடுறேன். வாழை இலையிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து அதன் மூலமாக வாழை இலையும் சுத்தமான மலத்தேன் அதையும் தயார் பண்ணி நாங்கள் அதை சோப்பாக ரெடி பண்ணி எல்லாருமே சோப் பண்ணுறாங்க. நீங்கள் பண்ணுற சோப் மூலம் மட்டும் என்ன ஒரு ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற சோப்பெல்லாம் யூஸ் பண்ணும்போது 2 மாதம் யூஸ் பண்ணணும், 3 மாதம் யூஸ் பண்ணணும். இந்த சோப்பு 10 நாளில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதுக்கு நான் கேரண்டி 100% சேலஞ்சிங்காக நான் சொல்லுவேன். உங்கள் ஸ்கின் எந்த மாதிரி டைப், எந்த மாதிரி ப்ராப்ளத்துக்காக நீங்கள் வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல சோப் மட்டும் கிட்டத்தட்ட நான் வந்து 37 வெரைட்டி போடுறேன். நான் என்னோடய சோப் வந்து 5 கண்ட்ரிக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகிக்கிட்டு இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆண்டாள் ஆழ்வார்சாமி. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal லேபரேட்டரிஸ்னு ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு வர்றோம். இதில் 25வது வருஷம் இப்போ வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம், சில்வர் ஜூப்ளி. இந்த சில்வர் ஜூப்ளியில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த தளத்தில் 7வது பேட்சில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோன்னா காஞ்சனான்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். ஹோம் கேர் ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் அவங்க என்ன வந்து சொல்கிறாங்கன்னு நம்ம எல்லாரும் கேட்போம். உங்களோட சேர்ந்து நானும் கேட்குறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் Kanchana. Om Sendura home care products அப்படின்ற ஒரு நிறுவனத்தை கடந்த 8 வருஷமாக நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். அது என்ன மாதிரி ப்ராடக்ட், என்ன அது நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா, ஹெர்பல் ஷாம்பு. இப்போ ஆல் ஓவர் லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும், இப்போ நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடி உதிர்றது தான். அது முடி உதிர்றது வந்து 90% யாராலையுமே வந்து க்யூர் பண்ணவே முடியாது. பட் ஓரளவு ஸ்டாப் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இதுக்கு நான் கண்டுபிடிச்சிருக்கிறது தான் வந்து எங்களோட ஹெர்பல் ஷாம்பு. ரா மெட்டீரியல் மூணே மூணு பொருள் தான். செம்பருத்தியை பேசிக்காக வச்சு அதன் மூலமாக வந்து நாங்கள் இந்த ஷாம்பு வந்து நான் தயார் பண்ணிகிட்ருக்கேன். நான் இது 100% ஹெர்பல் நான் சொல்ல மாட்டேன். 99% இது ஹெர்பல், 1% மட்டும் அந்த பர்ஃப்யூம் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ ஹேர் ஃபாலை இது பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது ஹெர்பல் சோப்பு. இப்போ ஹெர்பல் சோப் எல்லாருமே சோப் பண்ணுறாங்க. நீங்கள் பண்ணுற சோப் மூலம் மட்டும் என்ன ஒரு இது தனி ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற சோப்பெல்லாம் யூஸ் பண்ணும்போது 2 மாதம் யூஸ் பண்ணணும், 3 மாதம் யூஸ் பண்ணணும், பெரியவங்களுக்கு தான் யூஸ் பண்ணணும், 5 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்க தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி சின்னதாக பிரிண்ட் போட்டிருப்பாங்க. பட் என்னோட சோப்பில் வந்து அந்த மாதிரி கிடையாது. இந்த சோப் பார்த்தீங்கன்னா 1.5 வயசு குழந்தையிலேருந்து இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் நான் வாங்கியிருக்கேன். நான் என்னோட சோப்பை பூனாவில் இருக்க டெஸ்ட் லேபுக்கு அனுப்பி அதன் மூலமாக அவங்க 1.5 வயசு குழந்தையிலேருந்து இந்த சோப்பை யூஸ் பண்ணலாம், கெமிக்கல் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சர்டிஃபை கொடுத்துருக்காங்க. இது போக நான் MSMEல உதயம் இதில் வந்து நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். Z சர்டிஃபைடும் நான் வாங்கியிருக்கேன் என்னோட நிறுவனத்துக்கு. இந்த சோப்பு 10 நாளில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதுக்கு நான் கேரண்டி 100% சேலஞ்சிங்காக நான் சொல்லுவேன். உங்கள் ஸ்கின் எந்த மாதிரி டைப், எந்த மாதிரி ப்ராப்ளத்துக்காக நீங்கள் வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல சோப் மட்டும் கிட்டத்தட்ட நான் வந்து 37 வெரைட்டி போடுறேன் நான். இப்போ ரீசெண்டாக என்னோட புதுசாக ஒரு இனோவேட்டிவானது என்ன அப்படின்னா, வாழை இலையில வந்து நான் சோப்பு போடுறேன். வாழை இலையில சாப்பிட்லாம். வாழை இலையில அந்த வேல்யூபிளான ஆர்டர் திங்ஸ் எல்லாம் சாப்பிட்ற பொருள்லாம் நிறைய சொன்னாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா அதுக்கு அந்த இது சமைக்கும் போது நம்ம கையில் வந்து சம்டைம்ஸ் வந்து தீப்படும், தீப்புண் படும், குக்கர் ஏதாவது சம்டைம்ஸ் அந்த வெடிச்சிரும், முகத்தில் வந்து அந்த தீ தழும்பு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கையில அந்த தழும்பு பட்டால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதை நாங்கள் வாழை இலையிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து அதன் மூலமாக வாழை இலையும் சுத்தமான மலத்தேன் அதையும் தயார் பண்ணி நாங்கள் அதை சோப்பாக ரெடி பண்ணி கொண்டு வந்து இப்போ கஸ்டமருக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். என்னோடய சோப் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5 கண்ட்ரிக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வந்து போயிட்டுருக்குது, ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. இதை இன்னும் பெரிய லெவலில், இப்போ மிகப்பெரிய லெவலில் குறைஞ்சது ஒரு 15 கண்ட்ரிக்காவது என்னோடய சோப் வந்து போகணும் அப்படின்றது என்னோடய எதிர்கால லட்சியம். இன்னொன்று, இப்போ அடுத்து என்னோடய கோல் என்ன அப்படின்னு கேட்டால், மஞ்சள் யூஸ் பண்ணுற எல்லாருமே சமையலுக்கு மட்டும் அந்த மஞ்சளுமே வந்து ஒரிஜினலான மஞ்சளை நம்ம 99% யூஸ் பண்ணுறதே கிடையாது. பாக்கெட்டில் மஞ்சள் தூள்னு வாங்குறோம், அதை யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஆனால் அந்த ஒரிஜினலான மஞ்சளில் அந்த ஆயில் எடுப்பாங்க. அந்த ஆயிலில் வந்து அகர்பத்தியும் தூப்பும் அண்ட் ப்ளஸ் சோப்பு இது மூணு தயார் பண்ணி ஒரு ரெவல்யூஷனான ஒரு கண்டுபிடிப்பை கொடுத்து மார்க்கெட்டிங்கில் வந்து ஒரு இதை புதுசாக ஒரு இதை ஏற்படுத்தணும் அப்படின்றது வந்து என்னோட நீண்ட நாள் ஆசை. இவ்வளோ ப்ராடக்ட் பண்ணுறேன், இத்தனை கண்ட்ரிக்கு ஏற்றுமதி பண்ணுறேன், இவ்வளோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் தொழில் முனைவோர்களாக இந்த இடத்துல வந்து நிற்கிற எல்லாருக்குமே வந்து ஆரம்ப காலத்தில் அந்த ஒன்றுன்ற படிக்கட்டில் ஏறி ஏறி ஒன் பை ஒன்னாக ஏறி வந்தால் தான் 100வது படி அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து நீங்களாம் 1வது படியிலேருந்து வந்தீங்கன்னா நான் 0லேருந்து வந்திருக்கேன். இதை நான் ஏன் சொல்கிறேன்னு, இது வந்து நான் சுயத்தம்பட்டமாக சொல்லலை. இதை பார்த்து நிறைய தொழில் முனைவோர்கள் வந்து நம்ம எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இன்னும் நீங்கள் ஆக்டிவாக வரணுன்றக்காக சொல்கிறேன். ஒரு 2 நிமிஷத்தில் என்னோட ஒரு பயோகிராஃபி சொல்கிறேன். என்னோட கல்யாணத்தப்போ என்னோட குவாலிஃபிகேஷன் வந்து ஜஸ்ட் +2 எக்ஸாம் எழுதி மறுநாள் கல்யாணம். ரிசல்ட் வந்தப்போ பெரிய பொண்ணு என் வயிற்றுல 40 நாள். அதுக்கடுத்து எல்லாரும் சொல்லுவாங்களே, கஷ்டப்பட்டு என் பிள்ளைய படிக்க வச்சேன், கஷ்டப்பட்டு வேலை வாங்கி கொடுத்தேன்னு. இல்லை, நான் இஷ்டப்பட்டு நான் படித்து என் பிள்ளைங்களை படிக்க வச்சேன். எங்கள் 4 ஜென்ரேஷனில் வச்சு ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் நான் தான், ஃபஸ்ட்டு ஒர்க்கிங் உமனும் நான் தான். இப்போ வரை எங்கள் ஃபேமிலி, எங்கள் அப்பா வழியிலையா இருக்கட்டும், எங்கள் அம்மா வழியிலையா இருக்கட்டும், இப்போ வரை ஜென்ஸ் வந்தாங்கன்னா நேருக்கு நேரம் நின்று பேச மாட்டாங்க. ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் அவங்கெல்லாம். அந்த ஒரு ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் அண்ட் வந்து ரொம்ப கண்மூடித்தனமான ஒரு சில பழக்க வழக்கங்களை இப்போ வரையும் மாறாமல் கொண்டு வருவாங்க. அது அவங்களோட அந்த ஜென்ரேஷனோட ஒரு இது, நான் குறையா சொல்ல வரல.
அப்படி இருக்க ஒரு குடும்பத்தில் இருந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கணுமே, எனக்கு தெரிஞ்சாது, எனக்கு சமைக்க தெரிஞ்சாதான் என் பிள்ளைக்கு சோறு ஊட்ட முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சாதான் என் பிள்ளைக்கு நான் படிக்க வைக்க முடியும்னு நான் படித்து என்னோட 2 பொண்ணுங்களையும் படிக்க வச்சு, அதுக்கடுத்து அந்த ஒரு வெற்றிடமாக நின்றக்கூடாது. ஓடிக்கிட்டே இருப்போம், சடனாக ஸ்டக்காகி நின்றுவோம். அந்த இது வரவே கூடாது. நம்மளோட தேடல் இருக்க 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 நமக்கு லைஃப் வந்து விறுவிறுப்பாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். நம்மளை டிபெண்ட் பண்ணி தான் 4 பேர் இருக்கணுமே ஒழிய, நம்ம வளர்ந்தோம், படித்தோம், கல்யாணம் பண்ணிட்டோம், குழந்தைங்களை கட்டி கொடுத்துட்டோம், செட்டில் பண்ணிட்டோம், இனி ஏன்னா அப்படின்னு உட்கார்றத வந்து அது நான் ஆழமாக இந்த இடத்துல வந்து மறுக்கிறேன். ஏஜுன்றது வந்து வயசுன்றது வந்து ஜஸ்ட் ஒரு நம்பர் தான், வெறும் நம்பர் தான். வயசுக்கும் நம்ம செய்கிற செயலுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ இப்படி ஒரு நான் வர்ற காலகட்டத்திலலாம் ஃபோன் கிடையாது. செமஸ்டர் கிளாஸ்லாம் எங்கள் வீட்டில் தெரியாமல் சொல்லிட்டு போவேன். செய்முறைக்கு போகிறேன், காது குத்து போகிறேன், விசேஷம், உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் கிராமம், அங்கேருந்து நான் மதுரை யூனிவர்சிட்டிக்கு தான் நான் செமினார் கிளாஸ் போவேன். எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒவ்வொரு தடவையும் போய் போய் நான் அந்த ஃபைனல் இயர் கான்வெகேஷன் வீட்டுக்கு தபாலில் அனுப்பும் போது தான் எங்கள் மாமனார் வீட்டிலே நான் இவ்வளோ டிகிரி முடிச்சிருக்கேன்ற விஷயமே வெளியே தெரிய வந்துச்சு. ஸோ அப்படி காலகட்டத்தில் நானே இவ்வளோ தூரம் வந்து நிற்கும் போது இப்போ இருக்கிற நீங்கள் என்னை மாதிரி அடுத்து வரக்கூடிய தொழில் முனைவோர்களை, பெண் தொழில் முனைவோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளவோ பண்ணலாம், எவ்வளோ அச்சீவ் பண்ணலாம். அவங்க சப்போர்ட் பண்ணலை, இவங்க சப்போர்ட் பண்ணலை, நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியலன்றதெல்லாம் சும்மா வெறும் பேச்சு தான். யாரையோ லவ் பண்ணுறோம், ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக லவ் பண்ணுறோம், பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்க கூட இருந்து நம்ம லைஃப்பை கொண்டு போகிறோம். அப்பாவா, அம்மாவா, அண்ணா, தம்பி, தங்கச்சி எல்லார் கூடயும் பண்ணுறோம். நம்மளையே நம்ம லவ் பண்ண மாட்டேங்கிறோம். நம்மளை லவ் பண்ணுறவங்க, I love myself first. நம்மளை நம்ம லவ் பண்ணோம்னா நம்ம பண்ணுற எல்லாமே வந்து கரெக்டாக நம்ம மேலே கான்ஃபிடென்ட் வச்சு நம்ம பண்ணணும் அப்படின்னம்னா அதன் மூலமாக வந்து இதை விட பெரிய பெரிய சிகரத்தை வந்து நம்ம தொடலாம். இது நான் கடந்து வந்த ஒரு பாதை. அதுக்கடுத்து என்னோட இந்த ப்ராடக்டை பற்றி இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த ப்ராடக்ட் ஆரம்பிக்கும் போது என்னோட தொழிலுக்கு நான் முதலீடாக போட்டது வெறும் 75 ரூபா, 75 ருபீஸ். இப்போ என்கிட்ட வந்து 4 ஸ்டாஃப் வேலை பார்க்குறாங்க ரெகுலராக. அதுபோக பார்ட் டைமாக ஒரு 5-6 காலேஜ் பசங்க என்கிட்ட வேலை பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் இந்த இப்படி பண்ணி அப்படி பண்ணி வந்தேன் அப்படின்றத சொல்கிறத விட நான் இந்த அளவுக்கு வரும்போது என்னை மாதிரி நிறைய தொழில் முனைவோர்கள் இங்கே இருக்கீங்க. மேலும் மேலும் இன்னும் பெரிய பெரிய லெவலுக்கு வரப்பாருங்க. என்னோடய ப்ராடக்ட் இப்போ பேச்சு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் என்னோடய ப்ராடக்ட்டும் இருக்கும். நல்லா இருக்கும். பேச்சு சுமாராக இருக்கும், என்னோடய ப்ராடக்ட் நல்லா இருக்கும், நல்லா தரமாக இருக்கும். சேலஞ்சிங்காக சொல்லுவேன். கெமிக்கல் வந்து 100% ஃப்ரீன்லாம் சொல்ல மாட்டேன். பட் ஆனால் நம்பி வாங்கலாம். எங்கள் ஸ்லோகனே வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி க்ளீன் அண்ட் சேஃப். நம்பி வாங்குங்க, நல்லாயிருக்கும், நல்லா யூஸ் பண்ணுவீங்க. திரும்ப திரும்ப என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்க மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட வந்து கேரண்டியாக வந்து கேட்டு வாங்குவாங்க. என்னோட ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் சொல்லலை, ப்ராக்டிக்கலாக நடந்துக்கிட்டு இருக்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு என்னோடய ப்ராடக்ட் எதுவும் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே வந்து என்னோடய நம்பர் இருக்கும்.
அதில் பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நாங்கள் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம், இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து எங்கள் எல்லாரையும் ஒரு சன்லைட் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்க Shruti herbal laboratories ma'am, Andal Alvarsamy ma'am அவங்களுக்கும் எங்கள் எல்லாரோட பெண் தொழில் முனைவோர் சார்பாக, வரப்போகிற பெண் தொழில் முனைவோர் சார்பாக என்னோட மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kanchana மிக சிறப்பாக பேசினாங்க. அப்புறம் அவங்க சோப்பை பற்றி சொன்னாங்க, 10 நாளில் ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு. எல்லாரும் வாங்கி உபயோகப்படுத்துங்க. 10 நாளில் ரிசல்ட் கிடைக்குதான்னு நானும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் இது என்னம்மா ஏதோ சுருக்கு பையில் போட்டு வச்சுருக்கீங்க, இது என்னதுன்னு?
அது ஸ்டார் ஹோட்டல்ஸ் கொடுக்குற சோப் மேம், சாம்பிள் பேக்கில் கொடுத்தேன்.
ஓ, ஸ்டார் ஹோட்டலுக்கு பாருங்கள், ஸ்டார் ஹோட்டலுக்கு ஸ்டாரில் போட்டு கொடுத்துருக்காங்க சோப்பு.
ஸ்டார் ஹோட்டல்ஸுக்கு, தாய்லாந்துக்கு ஸ்பாக்கெலாம் போகுது மேம். தாய்லாந்துக்கு ஸ்பாக்கெலாம் போகுது மேம். இது Facial பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஷியல் பாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல மேம், அது மாதிரி இந்த சோப்பை யூஸ் பண்ணுவாங்க மேம்.
Very good, very good. இந்த சோப்பை யூஸ் பண்ணுறாங்களாம் பாருங்கள். அவங்க எவ்வளோ இன்னோவேட்டிவாக யோசிச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது அப்புறம் அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, நான் வந்து நிறையா பேருக்கு வேலை கொடுக்கணுன்னு. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அப்புறம் ஷாம்பு பற்றி சொன்னாங்க, அப்புறம் இந்த தூப் பற்றி சொன்னாங்க. நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட டீட்டெயில்ஸ் தரோம். நேரடியாக அவங்கள தொடர்பு கொண்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு முன்னாடி நிறையா தொழில் முனைவோர்கள் பேசினாங்க. நிறையா பேர் என்னை ஃபோன் பண்ணி கேட்குற ஒரு விஷயம், நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்களா? இந்த கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும் பாருங்கள் நம்பர், என்னோட நம்பர், தொழில் முனைவோரா நீங்கள் தொடர்புக்குன்னு சொல்லி போட்டிருப்பேன். அதாவது தொழில் முனைவோர்கள் வந்து இந்த தளத்தில் வந்து பேசுகிறக்காக அந்த நம்பர் கொடுத்துருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் யார் யார் பேசுகிறாங்களோ அவங்களுடைய நம்பர்லாம் கொடுத்துருப்பேன். ஆனால் நிறையா பேருக்கு டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்க்க தெரியாதவங்க நேராக என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்களான்னு என்னை கேட்பாங்க. அப்போது நீங்கள் யாருடைய வீடியோ பார்த்தீங்கன்னு கேட்பேன். அந்த பேர் சொன்னாங்கன்னா அவங்களுடைய நம்பர் அவங்களுக்கு கொடுத்து அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லுவேன். இவங்களும் ட்ரைனிங் கொடுக்குறாங்களாம். இந்த மாதிரி சோப்பு, அகர்பத்தி, ஷாம்பு இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. அவங்கள தொடர்பு கொண்டு யாராவது பிஸ்னஸ் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்களும் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். ப்ராடக்ட் வேணும்னு கேட்குறவங்களும் தொடர்பு கொள்ளலாம். எனக்கு கடைசியாக ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட இருக்குது. ஒயிட் லேபிளிங் நீங்கள் பண்ணி தர்றீங்களா?
கண்டிப்பாக மேம், பண்ணித்தரேன் மேம்.
அவங்க ஒயிட் லேபிளிங்கும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மார்க்கெட்டிங் கற்றுக்குங்க. எடுத்தோன்னா வந்து பிஸ்னஸ் ஒரு ப்ராடக்டை தயாரிக்க வேண்டாம். இது வந்து என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, எல்லாம் நிறைய முதலீடு போட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது எங்கே போய் மார்க்கெட்டிங் பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால் இந்த மாதிரி தயார் பண்ணுறவங்ககிட்ட வாங்கி நீங்கள் முதல்ல விற்று பழகுங்க. உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் கிளையண்ட் சேர்ந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்டை தயார் பண்ணிங்கன்னா நஷ்டமாகாமல் பார்த்துக்கலாம். இது வந்து என்னுடைய கருத்து தான். சரிங்களா? மிக்க நன்றி.